டெக்னாலஜியின் புதுமையான நறுமணம் உங்கள் மனதை மூவி டுமாரோ ஜீன்ஸ் போடவா?
இனியன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். மற்றும்
என்ன வேணும்னாலும் போடுங்க, ஆனா அதுல சாஃப்ட் டச் நறுமணம் இருக்கணும்.
ஞானசேகர் ஐயா அவர்களுக்கும்
சாஃப்ட் டச் டபுள் பிரெஞ்ச் நறுமணம்.
அமுதா அம்மா அவர்களுக்கும் மற்றும் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நீர் பயிற்சியில் ஆரம்பித்து இன்று முதல் பதினாறாவது நாளாக நீர் பயிற்சியில் தொடர்ந்து இருக்கிறேன். இந்த நீர் பயிற்சியில் எனக்கு எந்த உடல் உபாதையும் சோர்வும் எந்த ஒரு நிலையும் எனக்கு ஏற்படவில்லை. எப்பொழுதும் இருப்பது போல் நன்றாகத்தான் இருக்கிறேன். காலையில் மட்டும் பொரிகடலை, நிலக்கடலை, பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு, மதியம் கீரை வகை கீரையை எடுத்துக்கொண்டு, இரவு காய்கறிகளை எடுத்துக்கொண்டு இந்த ஏழு நாள் காலமாக எடுத்துக்கொண்டேன். பின்பு காலையில் எதுவும் எடுக்காமல் நீரை மட்டும் அருந்தி கொண்டு
மஷ்ரூம் மற்றும் பயோஆக்டிவ் புரோட்டீனுடன் இது நரிஷ்மெண்ட் மற்றும்
மதியம் கீரை கீரைகளை எடுத்துக்கொண்டு உள்ளேன்.
மாறிட்டேன்.
இப்பொழுது காலையில் நீரை மட்டுமே மருந்தாக அருந்தி கொண்டு மற்றும் லெமன் டீ அது மட்டும் எடுத்துக்கொண்டு இப்பொழுது இன்று இதுவரை பதினாறாவது நாளாக தொடர்ந்து வரு தொடர்ந்து ப செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் எனக்கு எந்த உடல் உபாதையும் ஏற்படவில்லை. எனக்கு இதிலிருந்து தெரிந்து கொண்டது என்னவென்றால், என்னுடைய உடல் எடை ஆரம்பித்ததில் இந்த நீர் மருத்துவம் ஆரம்பித்த போது எனக்கு இருந்தது உடல் எடை எண்பத்தி ஒன்பதாக இருந்தது.
அன்புள்ள நான் உனக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். ஒருமுறையோடு பிறகுதான் காதலிக்கவே ஆரம்பித்தேன்.
இன்று
அதற்கு முன்பே ரவியின் மனதில் நீ நிறைந்திருக்கிறாய் என்று நான் உன்னை சகோதரியாகத்தான் பார்த்திருந்தேன்.
என் இன்று காலை இரு ஐந்து எட்டு இருபத்தி நாலு அன்று காலை எட்டு மணி அளவில் நான் எடை போட்டு கொண்டதில் என்னுடைய உடல் எடை எண்பத்தி ஐந்தாக குறைந்துள்ளது.
நீ இல்லாமல் நான் அவன் இல்லாமல் நான் என்பதற்கு அடையாளமாக எனக்கு செய்ய வேண்டிய ஒரே எல்லோருக்கும் முன்னால் வருங்கால மனைவி என்று சொல்வதை தான்.
அது மட்டுமின்றி என்னுடைய உடல் சர்க்கரையின் அளவு இரநூத்தி அறுபத்தி ஏழாக இருந்தது.
வேதனையை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியும்.
ஆனால் இன்று நூற்றி எண்பதாக குறைந்துள்ளது.
ஆனால் தியாகம் செய்ய தயாராக இருப்பேன்.
அதனால் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஐயா இனியன் ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்த பயிற்சியில் தெளிவாக நான் நடத்தி கொண்டு வந்துக்கிட்டு வந்து கொண்டு இருக்கிறேன்.
விட்டதாக கூட காரணம், அவன் நான் முன்னே பெரிதாக மதித்தேன்.
அதனால் எனக்கு உறுதுணையாக இருந்த அமுதா அம்மாவும் ஞானசேகர் ஐயாவும் சுப்புலட்சுமி அம்மாவும் எனக்கு சிறந்த முறையில் தினசரி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துக்கிறதுல எனக்கு தெளிவாக நான் இப்பொழுது நீர் மருத்துவ பயிற்சியில் சிறந்த முறையில் நான் செய்து கொண்டு வந்ததனால் எனக்கு உடல் உபாதையில் இருந்த ஆரம்பத்தில் இருந்த என்னுடைய உடல் பருமனானது நாலு எடை குறைந்துள்ளது.
உங்க ஃபீஸ கொடுக்கறதுக்கு கொடுத்த வரைக்கும் ஆளானதுக்கு அப்புறம் நிச்சயமா வீடியோ
அது இல்லாமல் என்னுடைய வயிற்று பகுதியில் வயிற்று பகுதியில் HERENYA என்பது என்பது போல் பெரிதாக இருந்தது. இப்போ வயிற்று பகுதியில் தட்டையாக கொஞ்சம் குறைந்துள்ளது என்பதையும் தெளிவாக நான் இதை காண்பித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த இது குறைந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதனால் ஐயா இனியன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெளிவாக மன குளிர நான் நன்றியை தெரிவித்துக்கொண்டு ஐயா அவர்களை வணங்கிக் கொள்கிறேன்.
ராஜா,
ராதா, என்ன
அது மட்டுமின்றி எனக்கு உறுதுணையாக இருந்த அமுதா அம்மா மற்றும் ஞானசேகர் ஐயா, சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரவியோட ராஜா, நீங்க எனக்கு அனுப்புன அவங்க உடனே.
மற்றும் இந்த பயிற்சி
நான் நேரா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நடத்தி கொண்டே இருந்து இன்னும் என்னுடைய உபாதைகளை குறைத்து கொண்டு இன்னும் தெளிவாக பேசுவேன் என்று நான் ஐயா அவர்களிடமும் அம்மா அவர்களிடமும் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
எனக்கு ஆனா பார்த்ததும் பிடிக்காதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நன்றி, வணக்கம்.